முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு மார்கழி மாதம் முதல் நாள் திருப்பாவை பாசுரம் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய். மார்கழி மாதம் தொடங்கியாயிற்று. அனைத்து பெருமாள் கோயில்களிலும் திருப்பாவை பாடி எம்பெருமானை வழிபடுவது வழக்கம். மார்கழி முதல் நாளான இன்று ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல் ஒன்று பாடி இறைவனை அருளை பெற்றிடுவோம். மார்கழி மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல்கள் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் வீதம் மார்கழியின் முப்பது நாட்களும் முப்பது பாடல்களை பாடி ஆண்டாளைப் போல் நாமும் கண்ணனை வழிபட்டால் திருமாலின் அருள் ஆண்டாள் நாச்சியாரை போன்று நமக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருப்பாவை பாடல் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரழீர் நீர்மல்கும் ஆயப்பாடி செல்வ சிறு மேற்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏதார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறைத்தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். பொருள் பார்க்கலாம். இனிதே துவங்குகின்ற மார்கழி மாதத்தில் முழு நிலவு ஒளி வீசும் நன்னாள் இது. அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமீர்களே, இன்று நாம் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் நந்தகோபர் அழகிய விழியுடைய யசோதா தேவியின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணின் அம்சமான கண்ணபிரான் நமக்காக அருள் தர காத்திருக்கின்றான். அவரை பாடி புகழ்ந்தால் நம்மை இந்த உலகமே வாழ்த்தும். விளக்கம்: எந்த விஷயத்தையோ அல்லது ஒரு நபரை பற்றியோ அனைவருக்கும் தெளிவாக புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் அறிமுகம் என்பது முக்கியம். அதை மனதில் கொண்டே திருப்பாவையின் முதல் பாடலிலேயே மார்கழி மாதத்தின் சிறப்பை கூறி இருக்கிறாள். அதை போல் ஒருவரை பற்றி சொல்லும் போது முதலில் அவருடைய தாய் தந்தையர் யார் என்ற அறிமுகம் தேவை. அதனால் நந்தகோபன் மற்றும் யசோதையின் மகனான கண்ணன் என குறிப்பிடுகின்றார். கண்ணன் என்ற சொல்லுக்கு தனது கண்களாலேயே உலக உயிர்கள் அனைத்தையும் காக்கக்கூடியவன் என்று பொருள்.
கண்ணனின் தாய் தந்தை யார் என்பதை சொன்ன ஆண்டாள் நாச்சியார் அதோடு சேர்த்து நந்தகோபனின் வீரத்தையும் கண்ணனின் வீரத்தையும் குறிப்பிட்டுள்ளார். கண்ணனை பல இடங்களில் சிங்கம் என்றே ஆண்டாள் புகழ்கிறாள். கண்ணன் சிறு குழந்தை என்பதால் இங்கு இளம் சிங்கம் என குறிப்பிட்டு உள்ளார். திருமாலின் நாமங்களிலேயே மிகவும் உயர்வானதும் புண்ணியம் தரக்கூடியதுமான நாமம் நாராயணன் என்ற திருநாமம். இந்த நாமத்தை சொல்ல சொல்ல பாவங்கள் நீங்கும். இறைவனின் அருளால் வைகுண்ட பதவியும் கிடைக்கும். அனைவருக்கும் கிடைப்பதற்கு அரிதான வைகுண்ட பதவியை இறைவனின் அருளால் பெறுவதற்கு அந்த பரம்பொருளை வணங்குவதற்கு உலகத்தவர்கள் அனைவரும் வரவேண்டும் என அழைக்கின்றாள் ஆண்டாள். திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறு திவ்ய தேசங்கள் மட்டுமே பூலோகத்தில் உள்ளன. நூற்றி எட்டாவது திவ்ய தேசம் என்பது வைகுண்டத்தை குறிப்பது. அந்த வைகுண்டத்தை அடைவதற்கு நாராயணின் அருளை பெற வேண்டும். வைகுண்டத்தை குறிப்பிட்டு ஆண்டாள் இந்த பாடலை பாடியுள்ளார். இத்துடன் முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.